அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள திருபுவனம் புஷ்பவனேஸ்வரர் திருக்கோயில். மிக மிக சிறப்பு வாய்ந்த திருத்தலம் இது. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிடும். தேவாரம் பாடல் பெற்ற பாண்டிய நாட்டு திருத்தலங்களில் இது பதினோராவது திருத்தலம். இத்திருத்தலத்து மூலவர் புஷ்பவனேஸ்வரர், பூவனநாதர், தாயார் சவுந்தரநாயகி. சிவபெருமான் சுயம்புமூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். திருவிளையாடல் புராணத்தில் முப்பத்தி ஆறாவது திருவிளையாடல் ரசவாதம் செய்த படலம் இக்கோவிலில்தான் நடந்தது. தேவாரம் பாடல் பெற்ற சிவாலயங்களில் இது இருநூற்றி ஒன்றாவது தேவாரத்தலம். திருஞான சம்பந்தர் இத்திருத்தலத்திற்கு வருகை தந்தபோது வைகை ஆற்றை கடந்துதான் அக்கரையில் உள்ள கோவிலுக்கு அவர் செல்ல வேண்டியிருந்தது. வைகை ஆற்றில் கிடந்த மணல் யாவும் சிவலிங்கங்களாக அவருக்கு தோற்றம் அளித்தன. ஆற்றை கடக்க வேண்டும் என்றால் சிவலிங்கங்களாக காட்சியளிக்கும் மணலை மிதித்துதான் செல்ல வேண்டும் என்பதால் வைகை ஆற்றின் மறுகரையில் இருந்தபடியே இத்தலத்து இறைவன் மீது பதிகம் பாடினார் திருஞான சம்பந்தர். ஆற்றின் இக்கரையில் இருந்து இறைவன் திருமேனியை தரிசிக்க நந்தி மறைத்தது. இறைவன் பூவனநாதர் தனது சந்நிதியை மறைத்த நந்தியை சற்று இடதுபுறமாக சாய்ந்து கொள்ளும்படி பணித்தார். நந்தியும் தனது தலை மற்றும் உடலை சாய்த்து கொண்டது. திருஞான சம்பந்தரும் பூவனநாதரை கண்குளிர கண்டு வணங்கினார். சம்பந்தர் தரிசிக்க சற்று சாய்ந்த நந்தி இன்றைக்கும் சாய்ந்தவாறே இருப்பதை நம்மால் காண முடியும். வைகை ஆற்றின் மறுகரையிலிருந்து தேவாரம் பாடிய மூவரும் தொழுத இடம் மூவர் மண்டபம் என்று அழைக்கப்படுகிறது. இக்காலத்தில் பக்தர்கள் அதிக அளவில் வந்து வழிபடும் மடப்புரம் பத்ரகாளி கோவிலுக்கு அருகில் உள்ளது இந்த மண்டபம். தேவாரம் பாடல் பெற்ற திருத்தலங்களுள் அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவராலும் பதிகம் பாடப்பெற்ற தலம் இது. ஆலயம் கிழக்கு நோக்கிய ஐந்து நிலைகளை கொண்ட ராஜகோபுரத்துடன் காட்சியளிக்கின்றது. அம்மன் சவுந்தரநாயகி சந்நிதியும் தனி கோவிலாக ஒரு சிறிய கோபுரத்துடன் உள்ளது. பெரிய கோபுரம் கடந்து உள்ளே சென்றவுடன் வரிசையாக கம்பத்தடி மண்டபம், நலமகாராசன் மண்டபம், திருவாச்சி மண்டபம், ஆறுகால் மண்டபம் ஆகியவை உள்ளன. ஆறுகால் மண்டபத்தை அடுத்து மகா மண்டபமும் அதை அடுத்து அர்த்த மண்டபமும் கூடிய கருவறை உள்ளது. மூலவர் புஷ்பவனேஸ்வரர் சுயம்புலிங்க திருமேனி உருவில் நமக்கு காட்சியளிக்கின்றார். லிங்க திருமேனியில் திரிசூலமும் சடைமுடியும் உண்டு. மூலவர் பின்புறம் கருவறையில் லிங்க திருமேனிக்கு பின்புறம் நட்சத்திர தீபமும் இருபத்தி ஏழு விளக்குகள் கொண்ட திருவாச்சி தீபமும் உள்ளது. இந்த தீபங்கள் இறந்தவர் முக்தி பெற ஏற்படும் மோட்ச தீபங்களாகும். இறைவி சவுந்தரநாயகியின் சந்நிதி ஆலயத்திற்குள் ஒரு தனி கோவிலாகவே உள்ளது. இரண்டு சந்நிதிகளுக்கும் ஆலயத்தின் ஒரே மதிர் சுவரின் உள்ளே சுற்று பிரகாரங்களுடன் அமையப்பட்டுள்ளன.
கோவிலின் தலவிருட்சம் பலாமரம். முன்னொரு காலத்தில் தர்மயஞ்ஞன் என்பவன் தன் தந்தையின் அஸ்தியை காசியிலிருந்து ராமேஸ்வரம் கொண்டு செல்லும் வழியில் இத்திருத்தலத்திற்கு சற்று ஓய்வெடுக்கும் பொழுது அவனுடன் வந்தவர் கலசத்தை திறந்து பார்க்கும்போது புஷ்பமாக இருந்ததாம். தான் பார்த்த இந்த காட்சியை தர்மயஞ்ஞனிடம் அப்போது அவர் கூறவில்லை. ஓய்வு முடிந்ததும் ராமேஸ்வரம் சென்று கடலில் அஸ்தியை கரைக்க கலசத்தை திறந்தபொழுது அஸ்தியாகவே இருந்ததாம். இதனால் அதிர்ச்சியுற்ற உடன் வந்தவர் திருபுவனத்தில் தான் பார்த்த காட்சியை தர்மயனிடம் சொல்ல மறுபடியும் அஸ்தி கலசத்துடன் அங்கிருந்து திருபுவனத்திற்கு வந்தார் அவர். அங்கு வந்து பார்த்தபொழுது கலசத்தில் அஸ்தி புஷ்பமாக மாறியிருந்ததாம். காசியிலும் ராமேஸ்வரத்திலும் அஸ்தியாக இருந்தது இங்கு புஷ்பமாக இருந்ததால் காசி நகரத்தை விட பதினாறு மடங்கு புண்ணியம் தரும் இடமாக இத்திருத்தலம் போற்றப்படுகிறது. இதை காசிக்கும் வீசம் அதிகம் எனும் சமய பெரியோர்கள் கூற்றிலிருந்து நம்மால் அறிய முடிகிறது. காசிக்கு செல்ல முடியாதவர்கள் இங்குள்ள வைகையில் அஸ்தியை கரைத்து மோட்ச தீபம் போடும் வழக்கமும் உள்ளது. இந்த கோயிலில் திருவிளையாடல் புராணம் நடந்தேறிய மிக சிறப்பான திருத்தலம். இந்த கோயிலோட தல சிறப்பும் தல வரலாறும் ரொம்ப ரொம்ப பெருசு. இந்த கோயிலை பற்றி சொல்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. திருமண தடை உள்ளவர்கள், குழந்தை பாக்கியம் வேண்டுவோர், கல்வியில் சிறந்து விளங்க இறைவனை இங்கு வந்து பிரார்த்தனை செய்து கொள்கின்றனர். முப்பத்தி ஆறாவது திருவிளையாடல் படலம் நடந்தேறிய திருத்தலம் இது. திருபுவனத்தில் பொன்னையாள் என்ற சிவபக்தை இருந்தார். இவர் சிறந்த நடனமாது. நாட்டிய இலக்கணப்படி தினமும் இறைவன் முன் நடனமாடுவது இவரது வழக்கம். தனக்கு கிடைக்கும் வருமானத்தை எல்லாம் அன்னதானத்திற்கு செலவு செய்தார். தினமும் சிவனடியார் பலரும் வந்து உணவருந்தி செல்வதை கண்டு மகிழ்ந்தார் அவர். அப்படி இருக்கையில் அவருக்கு திருபுவனம் கோவிலில் வைத்து பூஜிப்பதற்கு இறைவனின் திருமேனியை தங்கத்தில் செய்து கொடுக்க வேண்டும் என்று பேராவல் பூவானநாதரின் அருளாசியால் உண்டானது. ஆனால் கிடைக்கும் பொருளெல்லாம் அன்னதானத்திற்கே செலவானது. தங்கத்திற்கு எங்கே போவது? குலபூடண பாண்டியனுக்கு எடுக்க எடுக்க குறையாத பொற்கிழியை வழங்கிய மதுரை சோமசுந்தர கடவுளை மனதில் நினைத்து வேண்டிக் கொண்டாள். இந்த பக்தையின் விருப்பத்தை அறிந்த மதுரை சோமசுந்தர பெருமான் அதை பூர்த்தி செய்ய இத்திருவுள்ளம் கொண்டு சித்தர் வடிவில் திருபுவனத்திற்கு வந்தார். திருபுவனத்திற்கு பொன்னையாளின் வீட்டிற்கு வந்தார். அங்கு அன்னதானம் நடைபெற்று கொண்டிருந்தது. தாதிகள் உணவு உண்ண வாருங்கள் என சித்தரையும் அழைத்தனர். அதற்கு சித்தர் பெருமான் உங்களது தலைவியை இங்கே அழையுங்கள் என கூறினார். பொன்னையாள் வந்தார்.
சித்தரது பாதங்களில் தனது தலையை பதியுமாறு பணிந்து உணவு உண்ண அழைத்தார். அதற்கு சித்தர், உனது முகம் வாட்டத்துடன் காணப்படுகிறதே, உனது மனம் கவலைதான் என்ன என்று கேட்டார். பொன்னையாளும் திருபுவனத்து இறைவனது திருவுருவினை செய்வதற்கு உள்ளத்தில் பெருவிருப்பம் கொண்டு மெழுகினால் கருக்கட்டி வைத்துள்ளேன். அதை பொன்னினால் செய்து முடிக்க கருதிய எனக்கு நாள்தோறும் கையில் வரும் பொருள் முழுவதும் அடியவருக்கு அன்னம் இடுவதிலேயே செலவாகி விடுகின்றது. நான் என்ன செய்வேன் என்று தனது கவலையை கூறினாள். அதற்கு சித்தரும், நீ தானத்துள் சிறந்த அன்னதானத்தை நாள்தோறும் செய்து வருகின்றாய். உன் பெயருக்கு ஏற்றவாறு அழிவில்லாத இறைவனின் திருவுருவத்தை தங்கத்தினால் செய்ய பெறுவாயாக என வாழ்த்தினார். பின்னர் அனைத்து உலோக பாத்திரங்களையும் கொண்டு வர செய்து திருநீரினை தூவினார். இவற்றை தீயிலிட்டு காய்ச்சுங்கள், தங்கம் கிடைக்கும் என கூறி அருளினார். பொன்னையாள் அச்சித்தர் சுவாமியை வணங்கி இன்றைய இரவு இங்கேயே தங்கி திருவமுது செய்து ரசவாதம் செய்து முடித்த பின்னர் அதிகாலை எழுந்து செல்லலாம் என வேண்டினாள். மீனாட்சி அம்மையை பிரியாத சோமசுந்தரரே சித்தர் வடிவில் வந்துள்ளதால் அவர் யாம் மதுரையில் விளங்கும் சித்தராவோம் என கூறி மறைந்தார். சித்தர் கூறிய சொற்களும் மறைந்தருளிய தன்மையும் கண்ட பொன்னையாள் வந்தவர் மதுரை வெள்ளியம்பலத்தின் கால் மாறி ஆடியருளும் அம்பலவாணரே என கண்டு பக்தியால் நெகிழ்ந்தார். தனது கவலையை இறைவனே நேரில் வந்து நீக்கினார் என களிப்புற்றவளாகிய சித்தர் கூறியபடியே செய்ய உலோக பாத்திரங்கள் தீயிலிட்டு புடம் செய்தனன். அனைத்தும் தங்கமாக மாறியது. அப்பொன்னை கொண்டு இறைவனுக்கு திருவுருவம் வார்ப்பித்தால் கிடைத்த தங்கத்தை கொண்டு வடிவே இல்லாத இறைவனின் திருவுருவத்தை வடித்தார். இறைவனின் அழகான திருவுருவத்தை கண்டு அச்சோ அழகிய பிறனோ இவன் என்று இறைவனின் கன்னத்தை கிள்ளி முத்தமிட்டால் அதனால் இறைவனின் திருமேனியில் தழும்பு உண்டானது. இத்திருவுருவத்தை இன்றும் நம்மால் இக்கோவிலில் தரிசிக்க முடியும். இந்த கோயிலில் ஐந்து வகையான தீர்த்தங்கள் உள்ளன. இதில் மணிகர்ணிகை தீர்த்தம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இத்தீர்த்தத்தில் ஸ்தானம் செய்தபடியால் அகஸ்திய முனிவர் கடல் நீரை பருகும் சக்தி பெற்றதாகவும், நளன், பிரம்மா, விஷ்ணு, கௌதம மாமுனி, சூரியன், மகாலட்சுமி, அகத்தியர் வந்து இறைவனை பூஜித்து நற்பலம் பெற்றதாகவும் புராண கதைகள் உண்டு. ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த திருத்தலம் இது. இந்த கோயிலுக்கு ஒரு வாட்டியாவது நம்ம வாழ்க்கையில் போயிட்டு வரணும். இந்த மாதிரி கோயில்களுக்கு நம்ம போக போக தான் நம்ம கோயில்களோட சிறப்பும் அந்த கோயிலோட வரலாறும் நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். இந்த கோயில்களுக்கெல்லாம் போகும்போது நம்ம போகணும், சாமியை கும்பிட்டோம் வரணும்னு வந்துடக்கூடாது. அங்கே இருக்க கல்வெட்டுகளை பார்க்கணும். இந்த கோயில்கள் எந்த காலகட்டத்தில் கட்டப்பட்டது, இந்த கோயில்களுக்கு என்னென்ன சிறப்பு இருக்குது, இந்த கோயில்கள் யார் யார் பூஜித்த திருத்தலம், தல சிறப்பும் தல வரலாறும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த கோயிலுக்கு போனோன்னா இந்த கோயிலை தரிசிச்சுட்டு அதோட முழு பலனையும் நம்ம அடைய முடியும். பித்ரு தர்ப்பணத்துக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில். அது மட்டும் இல்லைங்க, இந்த கோயிலில் சுவாமி நம்ம என்ன வேண்டுறோமோ வேண்டியதை வேண்டியபடியே அருள்றார் நமக்கு. திருமண தடை உள்ளவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, கல்வியில் சிறந்து விளங்க, நம்ம வாழ்க்கை முன்னேற, செல்வ வளம் பெருக, தொழில் வியாபாரம் பெருமளவு பெருக இந்த கோயிலில் வந்து இறைவனை வேண்டிக்கிட்டால் நிச்சயம் நமக்கு நடத்தி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி சிறப்பு வாய்ந்த திருத்தலங்கள் தமிழகத்தில் பல உண்டு. அந்த கோயில்களை பற்றின சிறப்பையும் வரலாறையும் பற்றி தான் நம்ம பதிவுகள் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா பதிவுகளும் முழுமையாக கிடச்சிடும். மிக மிக சிறப்பு வாய்ந்த திருத்தலங்கள் நம்ம தமிழ்நாட்டில் உண்டுங்க. எல்லா கோயிலும் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. நம்ம வாழ்க்கையில் ஒரு வாட்டியாவது இந்த கோயில்களை போய் பார்த்துட்டு வரணுங்க. இந்த மாதிரி கோயில்களில் கால் எடுத்து வச்சோன்னா ஒரு பாசிட்டிவ் வைப் நம்ம கிடைக்கிது பாருங்கள். அது நமக்கு வேறு எங்கேயுமே கிடைக்காது. நம்ம இறைவனை நோக்கி ரெண்டு அடி எடுத்து வச்சோன்னா இறைவன் நம்மளை நோக்கி பத்தடி எடுத்து வைப்பாங்க. இந்த மாதிரி கோயில்களுக்கு நம்ம போயிட்டு வர வர நம்ம வாழ்க்கை முன்னேறும். அதே போல் நமக்கு பல அனுபவங்கள் கிடைக்கும். இந்த மாதிரி கோயில்களுக்கு சென்று வருவதால் நம்ம வாழ்க்கை முன்னேறது மட்டும் இல்லை, நம்ம சந்ததியினருக்கே ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்வோம். நம்ம வீட்டு பெரியவங்க கிட்ட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அவங்கக்கிட்ட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் அவங்களோட அனுபவத்தை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அது நம்ம வாழ்க்கைக்கு பெரிதும் உதவும். இன்றைய நாள் மோசமாக இருக்கலாம், நாளைய நாள் இதைவிடவும் மோசமாக இருக்கலாம், நாளை மறுநாள் நிச்சயம் பிரகாசிக்கும் என்ற தன்னம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து துணை புரிவார். இந்த மாதிரி கோயில்கள் பல நம்மளோட பதிவில் போட்டிருக்கோம். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை செக் பண்ணுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது எல்லா பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. எல்லாம் நன்மைக்கு. நன்றி, வணக்கம்.